என்ன காவேரி இது எனக்கிட்ட மறைக்கிற விஷயமா இது, ஏன் காவேரி இவ்வளோ நல்லா சொல்லலை அப்படின்னோடனே, அன்றைக்கி நான் கோயிலுக்கு வர சொன்னதே இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் விஜய். பட் வந்து அதுக்குள்ளே இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிவின் வந்து நான் மயக்கம் போட்டு விழும்போது கரெக்டாக அந்த டைமில் வந்துட்டார். வேறு வழி இல்லாமல் அவர்கிட்டையும் சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு. ஓ, எனக்கு முன்னாடியே இந்த ஒரு விஷயம் நிவினுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு விஜய். அப்போ காவேரி சொல்கிறாங்க, ஆமாங்க சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, எங்கள் கோமா உங்களுக்கு முன்னாடி நான் நிவின் கிட்ட வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன்ல, அன்றைக்கி சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, மயக்கம் போட்டு விழுந்தோன்னே என்னாச்சு உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொன்னதுனால தான் சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நிவின் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல காவேரி, ஆனால் அவன் சொல்லலை, அவன் ஏன் மறைச்சான் அப்படின்னு தெரியல அப்படின்னு. நான் தான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்ல. ஸோ அடுத்ததாக வந்து என்ன நடக்குதுன்னா, சரி இந்த ட்ரிப் முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு போகலாம்ல, ட்ரிப்ஸ் ஏறினோன்னே அப்படின்னு இந்த பாட்டில் முடிஞ்சோன்னே போகலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை காவேரி ஈவினிங் வரைக்கும் இருக்கணும், நீ இங்கே தான் அப்சர்வேஷனில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஈவினிங் ஒன்று நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு விஜய் சொல்லும்போது, ஐயோ இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னோடனே, எப்போ தான் காவேரி வருவேன் அப்படின்னோடனே, நீங்கள் வெண்ணிலா விஷயத்தை முடிச்சுட்டு வாங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே வயிறு பெருசாச்சுன்னா நீ எப்படி நீ வீட்டில் சமாளிப்ப அப்படின்னு கேட்குறாரு விஜய். இல்லை அதுக்குள்ளே நீங்கள் வெண்ணிலாவை அனுப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுங்க, நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஸோ அடுத்ததாக வந்து காவேரிக்கு ஜூஸ்லாம் வந்து புழிஞ்சு கொடுக்குறாரு விஜய். ரொம்ப அழகாக காவேரி அதை வந்து குடிக்கிறாங்க. பார்க்கும்போதே இந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவுமே போய் வாமிட் எடுத்துடுறாங்க. தண்ணி குடித்தா கூட இப்போல்லாம் வாமிட் வந்துடுது, இதுக்கே எங்கள் வீட்டில் சந்தேகம் வந்திருக்கணும், பட் இன்னும் வரல விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங்கில் இந்த ஒரு விஷயத்தை போயிட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினைப்பார். வெண்ணிலா கிட்ட போயிட்டு நான் காவேரி ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்கா, எப்படி அவளை விட்டு நான் பிரிய முடியும் அப்படின்னு சொன்னால் வெண்ணிலா வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விஜய் நினச்சிட்டு சொன்னால், பரவாயில்ல அதனால ஒன்றும் இல்லை, நீ அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு லூசுத்தனமாக வெண்ணிலா வந்து சொல்ல போகிறாங்க. இந்த ஒரு விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்ச உடனே தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட போகிறாரு. இதெல்லாம் தான் அப்கமிங்கில் சீன்ஸாக வரப்போகுது. யாருக்கெல்லாம் வந்து விஜய்க்கு ப்ரெக்னெண்ட்டான விஷயம் தெரிஞ்சதில் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.